மயிலு மயிலும் சேவலும் துணை இன்று பித்த எனும் திருப்பழனி திருப்புகள் பாட இடம்பெறுகிறது மனிதனின் உடலில் ஏற்படும் பதிமூன்று வகையிலான நோய்களை வரிசையாக அடிக்கி அதோடு தொன்னூற்றி ஆறு தத்துவ கூட்டங்கள் ஐம்புலன்கள் பூவாசை இவைகளால் கூடிய உடலை உடைய நான் ஏழு முருகங்களும் எனக்கு பிற்பட்டதாக எண்ணும் மூடனாகிய நான் சுத்த அடியார்களோடு சேரும் பாக்கியைத் தேர்வு வேண்ட வைக்கிறார் பாடலையும் பொருளையும் கேட்போம் முருகா சரணம் முருகாசரணம் வஸ்து Ja, ah.

गोविन्दोऽरहो हे रणगोत्रविदेवकलवि नतीशन्तः பித்த மிடா வயிறீழைகள் சீதம் பச்சனி சூலை மகோதர மாசம்கட் பெருமூல வியாதிகள் குளிர் காசம் வாதம் உடலிலே வாயு மிகுத்தலால் ஆகிய நோய் வகை பித்தத்தால் வரும் பிணிவகை ஈரலினின்று தோன்றும் நீர் பித்தம் மிடா பெரிய பானை போன்ற வயிறு கோழையால் வரும் நோய்கள் வகைகள் சீதமல நோய் பல்நோயால் வரும் ஜன்னி சூலை நோய் வயிற்று உழைவு முதலிய நோய் மகோதரம் வயிற்று நோய் நேத்திர ரோகம் அழகிய கண்களிலே உண்டாகும் நோய்கள் பெரிய மூல நோய்கள் ஆசன துவாரத்தில் காணும் நோய்கள் ஜுரம் குளிர் கோழையால் வரும் இழுப்பு சுவாசகாசம் மாறும் கக்கலொடி சில நோய் பிணியோடும் தத்துவக்காரர் தொன்னூர் அறுவாரும் சுற்றினில் வாழ் வெகு மோகர் அடுத்தடுத்து வரும் வாந்தி முதலிய செல் நோய்ப் பிணிவகைகளுடன் தொன்னூற்றாறு கூட்டத்தாரின் சூழலிலே வாழ்கின்ற வஞ்சகர்களும் பேராசிக்காரரும் ஆகிய ஐம்புல வேடர்களால் சூழ் துன் சித்திர கபாயை முவாசை கொடு ஏதும் சற்று உணராமலே மாயேசெய் சோரம் பொய்க்குடிலே சுகமாமேன இதின் மேவி சூழ்ந்துள்ள பொல்லாத விசித்திரமான கபாய் கபச்சம் தேகம் அந்த தேகை ஆசையால் மண் பெண் பொன் என்னும் மூவாசையும் கொண்டு எந்த நல்ல பொருளையும் சற்றேனும் உணராமல் மாயையே விளைக்கின்ற கள்ளத்தனமும் பொய்மையுமே கொண்ட இந்த உடலே சுகம் எனக் கருதி இந்த உடலை போற்றி விரும்பி தூசின் பொற்சரமோடு குழாய் உலகேழும் பிற்பட ஓடிடும் ஓடனை தூவம் சுத்தடியாரடி சேர நின் அருள்தாராய் நல்ல ஆடையாலும் தங்கச் பொன் பொன்வடங்களாலும் இந்த உடலை அலங்கரித்து மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியால் ஏழு உலகமுமே எனக்கு பிற்படும்படி முந்தி ஓடுகின்ற மூடனாகிய நான் உலகெல்லாம் எனக்கு மதிப்பில்லை என்று ஆணவம் கொண்டு துள்ளி ஓடும் மூடனாகிய நான் தூய்மை வாய்ந்த அழகிய சுத்த அடியார்களின் திருவடியை சேரும் பாக்கியத்தை பெற உனது திருவருளை தந்தருலக தீதம் தித்திமி தீதக தோதிமி டூடுண்டு டூடுடு டூடுடு சேச்சன் செக்கன தோதக தீகுட என பேரி சந்த வாத்தியங்களோடு வேரி வாத்தியம் சேடன் சொக்கிட வேலை கடாகமெல்லாம் சுற்றிடவே அசுரார்கிரி தீவும் பொட்டழவே அனல் வேல்விடும் மயில் வீரா ஆதிசேஷன் மயக்கு முறவும் கடல் அண்டக்கோளகைவை முற்றும் அச்சம் கொள்ளவே அசுரர்கள் அருகிலிருந்த மலைகளும் தீவுகளும் பொடிபட்டு நாசமுறவும் நெருப்பை வீசும் வேலை செலுத்திய மயில் வீரனே வேதன் மீது கடாவி நல் ஈசன் சத்குருவாய் அவர் காதினில் மேவும் பற்றிலர் பேர் அருள் ஓதிய முருகோனே பிரம்மனது அழகிய தலையிலே குட்டி நல்ல ஈசனுக்கு சத்குருவாக அமைந்து அவர் திருச்செவிகளிலே நாடுகின்ற பற்றற்றவர் பெறத்தக்க அருளாகிய பிரணவப் பொருளை உபதேசித்த முருகனே வேஷம் கட்டி பின் ஏகி மகாவளி மாலின் பித்துரவாகி வினோர்பணி வீரம் கொள் பழனாபுரி மேவிய பெருமாளை வேட்டுவக்கோலம் செட்டி வடிவு வேங்கை மரக்கோலம் கிழவர் வேடம் ஆகிய வேஷங்களைப் பூண்டு பிறகு தெனிப்புனத்துக்குச் சென்று சிறந்த வள்ளியின் மீது மோகப்பித்துக் கொண்டவனாகி தேவர்கள் வந்து வணங்கும் பராக்கிரமம் வாய்ந்த பழனாபுரியிலே விற்றிருக்கும் பெருமாளை பித்துக்கொண்டவனாகி மேவிய பெருமாளை விண்ணோர்பணி பெருமாளே வீரங்குள் பெருமாளி பழனாபுரி மேவிய பெருமாளி தூய்மை வாய்ந்த அழகிய சுத்த அடியார்களின் திருவடியைச் சேரும் பாக்கியத்தை பெற உனது திருவருளை தந்தருலக